சார்பாக தேனி மாவட்டம் கூடலூர் அடிப்படை சட்ட விழிப்புணர்வு மாரத்தான்.
அரியலூர். 41.
மல்லர் கம்பத்தில் மட்டும் 3 வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். இந்த பசங்க 3 வேர்ல்ட் ரெக்கார்டு உலக சாதனை பண்ணியிருக்காங்க.
71வது மாரத்தான். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆல் இன் ஆல் அபூர்வம் சேனல் சார்பாக. உங்களுக்கு 30 மாரத்தானுக்கு மேல போறீங்களா?
30 மரம் காம்படிஷன் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த சின்ன பசங்களை கூட கூப்பிட்டு
தமிழக அரசு வந்து இவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்து இன்னும் மென்மேலும் ஊட்டி.
சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக சாமானிய மக்களுக்கு அடிப்படை சட்ட விழிப்புணர்வு மாரத்தான் நம்ம கூடலூரில் நடைபெறுகிறது. இந்த மாரத்தானில் எதுக்காக நீங்க ஓடுறீங்கன்னா, வருங்காலத்தில் நீங்கள் அடிப்படை சட்டத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதனால் உங்களால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. முதலில் 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் குழந்தைகள்லாம் கொஞ்சம் முன்னாடி அந்த அண்ணா வளைவு இருக்கு இல்லையா, வளைவுக்கு முன்னாடி லைனா நின்னுங்க. 10 கிலோமீட்டர் எல்லாமே அப்படியே அந்த கம்பத்திலே லைட்டிங் கம்பத்திலே நில்லுங்க. ஃபர்ஸ்ட் 5 கிலோமீட்டர் மட்டும் முன்னாடி வாங்க, லைனா வாங்க. நீங்க தான் ஒரு கல்வி நிறுவனத்துல படிக்கிறீங்க, அதனால உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். டைம் ஆயிட்டு இருக்கு, கொஞ்சம் குயிக்கா வந்துருங்க.
பைபாஸ் வரைக்கும் தான் 5 கிலோமீட்டர் யூட்டன் போட்டு ரிட்டர்ன் இங்க வரணும், சரிங்களா? 10 கிலோமீட்டர் வந்து ஆத்துப்பாலம் வரைக்கும், சரிங்களா? பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பிரைஸ். நல்லா மனசுல வச்சுங்க.
இடத்தை பிடிக்கிறவங்களுக்கு 5 கிலோமீட்டருக்கு உள்ள முதல் 100 பிடிக்கிறவங்களுக்கு சர்டிபிகேட்டை ஃப்ரேம் பண்ணி லேமினேஷன் சீல்டோட கொடுப்பாங்க. அந்த மாதிரி சீல்டு இன்ன வரைக்கும் எங்கேயும் வாங்கியிருக்க மாட்டீங்க, அதை பார்த்துக்கீங்க. மற்றபடி 10 கிலோமீட்டர் உள்ளவங்களுக்கு அந்த சர்டிபிகேட் ஃப்ரேம் சீல்டு கிடைக்கும், பணம் கிடைக்கும், மெடல், சர்டிபிகேட், மெமோ சீல்டு இதெல்லாம் கிடைக்கும். இது வந்து நீங்க என்ட்ரி பண்ணும்போது எல்லா தகவலும் சொன்னது.
வணக்கம். எல்லாரும் எங்க இருந்து வர்றீங்க? திருச்சியில இருந்து வர்றீங்க. இல்ல, நடுவில் ஒரு பையன் மட்டும் கூடலூர் மாதிரி தெரியுது. ஐயா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நீங்க கூடலூர். உங்க பேர் என்னய்யா? எப்படி இதுல கலந்துக்கணும்னு எப்படி ஆர்வம் வந்துச்சு உங்களுக்கு?
30 மாரத்தானுக்கு
30 மாரத்தானுக்கு மேல போறீங்களா?
20 கிலோமீட்டர் வச்சாலும் அன்னைக்கு போய் திரும்பி
அதாவது எந்த ஊர்ல மாரத்தான்னாலும் முன்னாடி போயிருவீங்க. பரவாயில்லைங்க. வீட்டுல அம்மா அவங்க வந்திருக்காங்களா? என்ன சொல்லுவாங்க அம்மா அவங்க நீங்க வந்தீங்கன்னா?
பரவாயில்ல சொல்லுவாங்க.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுங்க?
66 வயசு ஆகுது.
66 வயசு. இல்லைங்க, இப்போ நீங்க கலந்துக்கிட்டது எத்தனை கிலோமீட்டர்? 10 கிலோமீட்டர் போட்டியில கலந்துருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நிதிஷ். நான் நாமக்கல்லேருந்து வரேன். இப்போ இது கூடலூர் மேரத்தான் வந்து நான் எங்கள் குரூப் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, நம்ம ஊர் மேரத்தான் சொல்லிட்டு ஒரு குரூப்பு. அந்த குரூப்பில் நம்ம தமிழ்நாட்டில் எங்கே மேரத்தான் நடந்தாலும் அந்த குரூப்பில் போஸ்டர் வந்தோம். நீங்களும் மேரத்தான் விருப்பம் உள்ளவங்க வந்து நம்ம ஊர் மேரத்தானில் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
மாரத்தானில் கலந்துக்க விருப்பம் இருக்கவங்க எங்கே மாரத்தான் நடந்தாலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், அப்படி தானே?
ஆமாம் சார்.
அந்த நம்பரை சொல்லிருங்க அப்படி.
இப்போ 8015120883 இதுதான் என் நம்பரு. யார் யாரெல்லாம் மேரத்தானில் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் மேரத்தான் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த போஸ்டர் வந்து அந்த குரூப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போய் கலந்துக்கலாம். அதே thank you sir.
okay, உங்கள் பேர் ஒரு தடவை சொல்லிருங்க.
என் பேர் நிதிஷ் சார். நான் நாமக்கல்லேருந்து வரேன்.
நன்றி நன்றி.
Thank you sir.
செல்லக்குட்டி பேர் என்ன?
எல்லாரும் முழு மனசோட தானே இப்ப ஓடுறீங்க? எல்லாரும் முழு மனசு தானே? ரைட்டு. இதுல யாரும் முதல்ல வர 3 பேருக்கு தான் பரிசு, பாக்கி எல்லாருக்கும் சீல்டு, மெடலு, சர்டிபிகேட் இருக்கு. எல்லாருக்குமே இருக்கு. தைரியமா ஓடுற எல்லாருக்குமே சீல்டு இருக்கு. எல்லாருமே வீரம் நேரத்துல இதுல முதல் 3 பேருக்கு மட்டும் பரிசு இருக்கு. எல்லையை கரெக்டா தொட்டு கூடலூர் மானத்தை காப்பாத்துங்க, தேனி மாவட்ட மானத்தை காப்பாத்துங்க. நன்றி.
விட்டு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கூடலூர் மினி மாரத்தான் போட்டி. நமது நம்பிக்கை நட்சத்திரம் 0502.
சின்ன போ, ஸ்லோவா போ.
கமான். இந்த பைக்காரன் கார்காரன் கொஞ்சம் ஓரத்தில் நின்று வாங்க, பையன் வாங்க.
சாரூன் சின்னமனூர் சாரூன். இந்து முன்னணி நகர பொதுச் செயலாளர் ஜெகன் மற்றும் கோடல் குணா அவர்கள். போட்டி எடுத்து முதலாவதாக வாயா ரேஸ் கோச் சாரூன் சின்னமனூர் சாரூன். நம்ம மாரத்தான் போட்டிக்கு மைக் வண்டியாக அன்பளிப்பு வழங்கிய வி.கே. முருகன் வாகன ஓட்டுநர் உரிமையாளர் தீனா தீனா. தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட சின்னமனூர் சாரூன் சாரூன் சாரூன். முதலிடத்தை தன்னகையில தக்க வைத்து வந்து கொண்டிருப்பது சின்னமனூர் சாரூன் 0502. இதோ வந்து கொண்டிருக்கிறார் மண்ணின் மைந்தார் தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு பெருமை சேர்த்து வரும் கூடலூர் மினி மாரத்தான் போட்டி.
வேகமா போ, வேகமா போ, ஃபாஸ்டா போ.
இதோ வந்துவிட்டார் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் பெருமை சேர்த்திட 0502 சாரூன் சாரூன் சாரூன்.
சொல்லுங்க மைக்ல. தம்பி, தம்பி உன் பேர் என்ன? சாரி தம்பி, உன் பேர் என்ன? கண்ணா எந்த ஊரு? சின்னமனூரா? வாழ்த்துக்கள். தம்பி பேர் என்னம்மா? என்ன பேரு? சின்னமனூர் கிருத்திக். ஓகே, வாழ்த்துக்கள் கிருத்திக்ண்ணா. நம்ம ஏய் செல்லக்குட்டி எங்க வாடா. உன் பேர் என்ன செல்லக்குட்டி? சாதிக் கௌதமா.
ஏய், உடனே நிப்பாட்டாங்க, உடனே நிப்பாட்டாங்க. தம்பி பேர் என்னம்மா? உடனே பிடிக்காது.
சேஷாஹரணி.
சரி சரி. தம்பி உன் பேர் என்னடா?
சக்தி.
மெதுவா மெதுவா.
சிங்கராஜபுரம்.
சுங்கராஜபுரமா? எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுனீங்க? 10 கிலோமீட்டர். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னு சொல்றாங்க. Okay, super. எல்லாம் எத்தனை படிக்கிறீங்க? பேர் என்ன? இதான் முதல் தடவையா இல்ல இதுக்கு முன்னாடி கலந்துருக்கீங்களா? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆல் இன் ஆல் அபூர்வம் சேனல் சார்பாக.
இதுக்கு முன்னாடி மாரத்தான் அட்டன் பண்ணீங்களா? இதான் ஃபர்ஸ்ட். நீங்க எத்தனை சொன்னீங்க? 71வது மாரத்தான். வாழ்த்துக்கள்ண்ணா. கூடலூரா? இதுக்கு முன்னாடி மாரத்தான் அட்டன் பண்ணீங்களா? இல்லையா? இதான் ஃபர்ஸ்ட். 3 பேருக்குமே வா. வாழ்த்துக்கள். என்ன academy?
Theni roller skating academy.
Theni roller skating academy, Ariyalur.
Roller skating academy. குரூப்ல போட்டு வரீங்களா சாருக்கு? திருப்பி சீல்டு திருப்பி.
ஏய் குட்டி பிள்ளையா, எத்தனை கிலோமீட்டரு? ஏ மொட்டை பாப்பா, உன் பேர் என்ன? என்னது? வெண்பா. தமிழ்ல சூப்பரா பேர் வச்சுக்காங்களே உங்க அப்பா அம்மா. இப்போ நீங்களா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கொடுவிலார்பட்டி
கொடுலார்பட்டியில இருந்து வந்திருக்கீங்க. எத்தனை பேரை கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் 25 பேர்.
25 பேரா?
25 பேர். சிலம்பம் டீம்ல இருந்து தனியா மாரத்தானுக்குன்னு தனியா ட்ரைனிங் கொடுத்து பசங்களை ட்ரெயின் அப் பண்ணி இதுக்குன்னே பசங்க ஓடி வந்திருக்காங்க.
சரிங்க.
ப்ளஸ் நல்ல ஒரு இப்ப இருந்தே அந்த காம்படிஷன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த சின்ன பசங்களை கூட கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஆ,
ஆக்சுவலி இவங்கெல்லாம் 3வது 4வது படிக்கிற பசங்க தான்.
உங்க
வாகை வீரன் சிலம்பம் பள்ளி, கொடுவிலார்பட்டி, தேனி மாவட்டம்.
கூடலூர் மேரத்தான் வந்து எனக்கு வந்து இப்போ 22. இதுக்கு முன்னாடி நான் நிறைய மேரத்தான் ஓடி இருக்கேன். கோயம்புத்தூர் சிஸ்கா மேரத்தானில் பிளேஸ் வச்சிருக்கேன், 8th place. நிறைய மேரத்தான் போயிருக்கேன். உங்களுக்கும் மேரத்தான் போகணுன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மேரத்தான் பொறுத்த வரைக்கும் ஷீல்டெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்ட்டிசிபேட்டுக்கு, பரவாயில்ல. பார்ட்டிசிபேட்டுக்கு வந்து மெடலோ சர்டிஃபிகேட்டும் தான் கொடுப்பாங்க. இது வரைக்கும் மேரத்தானில் பார்த்துருக்கேன். இந்த மேரத்தானில் வந்து ஷீல்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. நிறைய மேரத்தான்லாம் உங்களுக்கும் போகணுன்னு லட்சியம் இருக்கும். அதேமாரி போகணுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் முன்னாடியே சொல்லியிருப்பேன். தேனியில் வந்து இது 2வது மேரத்தான். மொதல் மேரத்தான் வந்து கம்பத்தில் நடந்தது போன மந்த்து. அதுவும் அருமையாக நடத்தியிருந்தாங்க. கம்பெல்லாம் வேறு லெவலில் நடத்தியிருந்தாங்க. இதுவும் சூப்பராக தான் நடத்துனாங்க. பல மேரத்தான்களையும் நான் போய்கொண்டே இருப்பேன்.
என் பேர் ஸ்வேதா. நான் கூடலூர் நடந்த காலையில் நடந்த மாரத்தானில் 10 கிலோமீட்டரில் ஃபஸ்ட்டு வந்தேன்.
என் பேர் சுபவர்ஷா. இன்னைக்கு காலையில் நடந்த மாரத்தானில் 10 கிலோமீட்டரில் செகண்ட் ப்ரைஸு. நான் வந்து NSKP higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் 6 மாரத்தானில் கலந்துக்கிட்டேன்.
என் பேர் யோகஸ்ரீ. காலையில் நடந்த மாரத்தான் போட்டி 10 கிலோமீட்டரில் நான் தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி 2 தடவை போயிருக்கேன் மாரத்தானில். இதோட தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
என்னோட பேர் தங்கமுத்து பாண்டியன். மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் தேனி டிஸ்ட்ரிக்ட் மல்லக்கம்பம் அசோசியேஷனோட செக்ரட்டரியாக இருக்கிறேன். அது போக தனிப்பட்ட முறையில் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். விவிஎம் ஸ்கூல் மல்லர்கம்பம் பாரம்பரிய கலை ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன் சார்.
மல்லக்கம்பா, மல்லர்கம்பா
இதுக்கு முன்னாடி கம்பத்தில் நடந்த மாரத்தானில் 13 கிலோமீட்டர் மாரத்தானில் ஏஜ் கேட்டகரியில் ஃபஸ்ட் ப்ரைஸ்.
ஏஜ் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். இந்த அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்தீங்க.
ஃபஸ்ட்டு இந்த முறை நாங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தோம்.
சின்ன பசங்களுக்குலாம் 5 கிலோமீட்டர் தான் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, நாங்கள் பிடிவாதமாக 10 கிலோமீட்டர் ஓடுவோம்னு சொல்லிட்டு கூட்டி வந்தோம்.
நான் பார்த்தேன், நீங்கள் 10 கிலோமீட்டர் வந்து வலுக்கட்டாயமாக அந்த இதில்
அவங்க 5 தான் ஓட சொன்னாங்க. இல்லை, நாங்கள் 10 தான் ஓடுவோம், நாங்கள் 10 தான் என்ட்ரி பண்ணணும்னு சொல்லிட்டு 10 ஓடணும் சார்.
உண்மையில எதிர்பார்க்காத அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்காங்க என் பிள்ளைங்கள்லாம். சிலம்பம் இருக்குது, அதுக்கு ஸ்கேட்டிங் இருக்குது, இன்னும் பார்த்தீங்கன்னா சில கபடி அது இது நிறைய கொண்டு வந்திருக்காங்க. மல்லர் கம்புங்கிறது வந்து அதிகமாக யாரும் பயன்படுத்தாத ஒரு விளையாட்டு தமிழ்நாட்டை பொறுத்தளவு.
அதை மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ தான் அதை வெளிக்கொண்டு வந்துட்டு இப்போ அதை நேஷனல் இந்த மாதிரி எல்லாமே நம்ம கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம்.
பரவாயில்லையே.
இதோட அந்த மால்கம்பில் மட்டும் மல்லர் கம்பத்தில் மட்டும் 3 வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணிருக்கோம். இந்த பசங்க 3 வேர்ல்டு ரெக்கார்டு உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இந்த ஏஜில் 5 வயசு 6 வயசுல
உலக சாதனை,
கின்னஸ் ரெக்கார்டு படிச்சிருக்காங்க.
கின்னஸ் ரெக்கார்டு. யாருங்க அதை பண்ணது?
நம்ம தான் பசங்க இதில் இருக்க யார் யார் பண்ணது? இந்த ஒயிட் கலர் பனியன் ஃபுல்லாக அவங்க.
மல்லர் கம்புக்கு வந்து இந்த வயசுல தமிழ்நாட்டில் இப்ப மக்கள் அனுமதிக்கிறதே பெரிய விஷயமே. ஏன்னா பயப்படுவாங்க, அந்த கம்பில் ஏறி அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்களே.
இல்லை, உண்மை தான், நிஜமாக தான். ஆரம்பத்தில் எல்லா பேரண்ட்ஸும் யோசித்தாங்க. நான் ஃபஸ்ட்டு மாரத்தான ஃபஸ்ட்டு காம்படிஷன் போகிறப்போ நான் 5 பேர் 6 பேர் தான் கூட்டு போயிருந்தேன்.
ஆ ஆ
அந்த நான் காட்டின அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க. இல்லை, அழிஞ்ச நேரம் நிலையில் இருந்தது. இப்போ தான் நாங்கள் மீட் எடுத்துட்டோம். மல்லர் கம்பெனி இது வரைக்கும் கோல்டு மெடல் நம்ம தான் அடிச்சிருக்காங்க. எல்லா லெவலையும் பார்த்துக்கோங்க.
நம்ம நம்ம தமிழக அரசுக்கோ இல்லை மக்களுக்கோ ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த மல்லர் கம்பை பத்தி?
பாரம்பரிய கலை விட்டு கொடுத்துடாதீங்க.
இந்த மாதிரி கலையை மீட்டெடுக்கிறவங்களுக்கு தமிழக அரசு வந்து இவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்து இன்னும் மென்மேலும் ஊக்குவிக்கணுன்றது வந்து இந்து முன்னணி பேர் இயக்கத்தோட வேண்டிக்கொள்ளும்.
மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம், மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக தேனி மாவட்டம் கூடலூர் அடிப்படை சட்ட விழிப்புணர்வு மாரத்தான் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாரத்தானில் பொதுமக்கள், காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. குழந்தைகளுக்கு அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மற்றும் அமைப்பினுடைய நோக்கம் சாமானிய மக்களுக்கு நீதிமன்றத்தில் வாதாடி அவர்களுக்கு உண்டான நீதியை பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் ஒரு நாள் இலவச சட்ட ஆலோசனை பயிற்சி பற்றை மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம், மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக தேனி மாவட்டம் கூடலூர் அடிப்படை சட்ட விழிப்புணர்வு மாரத்தான் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாரத்தானில் பொதுமக்கள், காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. குழந்தைகளுக்கு அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மற்றும் அமைப்பினுடைய நோக்கம் சாமானிய மக்களுக்கு நீதிமன்றத்தில் வாதாடி அவர்களுக்கு உண்டான நீதியை பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் ஒரு நாள் இலவச சட்ட ஆலோசனை பயிற்சி பட்டறை நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு நகராட்சி, ஒன்றியம், மாவட்ட அளவில் இலவச சட்ட ஆலோசனை முகாம் நீதிமன்ற, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களை வைத்து அந்தந்த மாவட்டத்திலும் இலவச சட்ட ஆலோசனை முகாம் 2 மணி நேரம் நடத்தப்படுகிறது. மற்றும் சமூக சேவையை சார்பாக அப்துல் கலாம் ஐயாவை 1 கோடி மரம் நடு விழா 29 கட்டமாக நடப்பட்டு இதுவரை 25 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. அதுவும் வெற்றிகரமாக தொடர்ந்து நடைபெறும். இனி வரும் காலங்களிலும் ஆதரவற்றோருக்கு, சாலையோரம் இருக்கும் மக்களுக்கும் உணவு வழங்கி இந்த அமைப்பின் சார்பாக வழங்கி கொண்டிருக்கிறோம். கூடலூரிலே ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி பெரிய அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அமைப்புக்கு. அவருக்கு அமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு முழுவதும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவனர் தேசிய தலைவர் சுரேஷ் மற்றும் தேசிய பொதுச் செயலாளர் லிங்டன் தாஸ் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் தேசிய பொதுச் செயலாளர் சைமோ நடேசன். நன்றி, வணக்கம்.
நம்ம கூடலூரில் இவ்வளவு அருமையாக பொதுமக்கள் இவ்வளவு அருமையாக பாதுகாப்போடையும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்போடையும் நம்முடைய நிகழ்ச்சிக்கும் நல்ல திரளாக வந்து கலந்துக்கிட்டு வீரர்களும் நல்ல திரளாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அனைவருமே எந்த வித இது இல்லாமல் அருமையாக ஓடுனாங்க, அருமையாக வந்தாங்க.
நாம் இதில் கலந்துக்கிட்ட அனைத்து வீரர்களுக்கும், அனைத்து தலைவர்களுக்கும், இது நடத்தி கொடுத்தவங்களுக்கும், வெளியிலிருந்து ஆதரவு தெரிவித்தவங்களுக்கும், முதல் பரிசு அனைத்து பரிசுகளையும் வாங்கிய அனைவருக்கும், இங்கே வந்திருந்த அனைத்து வீரர்களுமே சிறந்த வீரர்களே. அனைவருமே ஃபர்ஸ்ட் வர முடியாதனால ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியானது என்றும் மறக்க முடியாது. இனிவரும் காலங்களிலும் நம்முடைய பொதுமக்களும் சரி, இந்த ஊருக்கு நம்ம நல்லது செய்ய விரும்புகிறோம். மாணவ மாணவிகளுடைய வெற்றி மென்மேலும் அவங்களுடைய வளர்ச்சி மென்மேலும் உயர எங்கள் சங்கம் உறுதுணையாக நின்று அனைவருக்குமே நின்று அனைத்து ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி அனைவருக்கும் நன்றி.
கூடலூர் பொறுப்பாளர் திலகர் அண்ணா அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்க அமைப்பும் மகளிர் தேசியா இருக்காங்க. தேசிய பொதுச் செயலாளர் லிவினன் தாசையா இருக்காங்க மகளிர் பொறுப்பாளர்ல.